ஆனால் அப்படியே தொங்குட்டு காட்டினா அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் சைஸில் மீன் மாட்டி இருக்கு. கிருஷ்ணாவுக்கு மட்டும் எல்லாம் செத்து போன மீன் மாதிரி இருக்கு மக்களே. பார்த்து பார்த்து வித்தியாசமான மாவை போடுறாங்க மக்களே ஜிலேபி மீனுக்காக. சூப்பர் சூப்பர்ண்ணா. மீச மீன் குட்டியா?
ஆ
ஏய்,
ஒன்றும் விஷயம் இல்லை.
நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனை கடை பார்த்தீங்கன்னா கடையில் மீன் வறுக்க போகிறோம்.
சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பா நீங்க டேஸ்ட் சொல்லியே ஆகணும்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். இது ஒரு பெரிய குளம். இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஜிலேபி மீன் இருக்குது. நம்ம நைட்டு நேரத்தில் இங்கே தங்கி பெரிய ஜிலேபி பிடிச்சி இப்போ சமைக்க போகிறோம். என்னென்ன மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்மளோட டீம்மேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இங்கே மீன் பிடிக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
ப்ரோ, நல்ல கெண்டை மட்டும் தான் பிடிச்சி பார்த்துருக்கீங்க.
என்ன
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிலேபியா பிடிச்சிருக்கோம்.
போடு. ஏய், மாட்டிக்கிட்டே இருக்கு லைனா. சூப்பர் சூப்பர்ண்ணா. மக்களே, மீன் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மாட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்கு. நம்ம டீம்மேட்ஸ் எல்லாம் லைனாக ஒரு ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. இது ஒரு பெரிய குளம், ஃபுல்லாக இருட்டாக இருக்கு. இது என்ன மீச மீன் குட்டியா?
ஆ குட்டி.
எவ்வளோ பெருசானா வளருது?
இது அஞ்சு கிலோ முடியா வரும்.
ஆனால் சூப்பர்ண்ணா. எவ்வளோண்ணா இருக்கு வெயிட்டு?
இது என்னன்னா ஒரு கால் கிலோ இருக்குண்ணா. இந்த அங்கே பாரு.
Super super. ஆ, பக்கத்தில் அதுக்குள்ளே மாட்டிக்கிச்சு இன்னொன்று.
அப்படியே இங்கேயே நில்லுங்க, ஒரு ஒரு மணி நேரம் அவுட் எடுத்துடலாம். இருங்க, வெடுக்கு வெடுக்கு பிடிச்சி தரேன். நீங்க வாட்டு
என்னண்ணா நீங்கள் தான் பிடிக்கிறீங்க நிறையா?
இருங்க இருங்க
அண்ணா இங்கே தானே கொத்து கொத்தா மாட்டுது.
இருங்க, நான் என்னோட காட்டிடுறேன்.
ஐயோ ஐயோ, அடிச்சு அண்ணே இங்கே தானே அடிச்சு பிரிச்சுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். வாருண்ணே. மக்களே, இது பார்த்தீங்கன்னா ஒரு குளத்துக்கரை. இந்த குளம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசு. மூணு டீமாக பிரிஞ்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. அங்கே இருக்கிறது ஒரு டீமு. இந்த இங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா உட்காந்துருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற டீம் அங்கே இருக்குது. அடித்து தள்ளிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது மீனையாவது இந்த டீமில் பிடிச்சிருப்பாங்க. நம்ம கிருஷ்ணா மட்டும்தான் இன்னும் ரெண்டே ரெண்டு மீனை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆழமான இடம். இந்த இடத்துல தான் நிறைய மீன் இருக்குது. எக்கச்சக்கமான மீன் பார்த்தீங்கன்னா இந்த ஆழமான இடத்துல தான் இருக்குது. அதே மாதிரி நைட்டு நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் நிறைய மாட்டும். அங்கே பாருங்கள், இப்போ ஒருத்தருக்கு மீன் மாட்டிருச்சு. அண்ணே என்னண்ணே நீங்கள் தான் ஃபஸ்ட் ஆட் இருக்கு. முருகனா? இது வண்டு முருகன்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. அண்ணா நீங்கள் தானே அஞ்சு மீன் பிடிச்சிருக்கீங்க.
கண்ணு பேர் ஒன்று
இது என்ன இறாங்கண்ணா?
இதுதாங்க இந்த ஷ்ரிம்ப்பு.
இங்கே ஆற்றுல பிடிச்சதா கடலாண்ணா?
இங்கே எடுத்தது தான், இங்கே அரிச்சு பிடிச்சது.
ஓ, இந்த இறாவை பிடிச்சி குத்தி போடுவீங்களாண்ணா?
ஆமாங்க.
ரொம்ப வித்தியாசமான டெக்னாலஜியாக இருக்குண்ணா. காட்டுங்கண்ணா ஒன்று குத்தி.
நம்பர் வேணா கொடுங்க, அடுத்த டைம் பிடிக்கும்போது
பகலில் நல்லா உழுகு, நைட் ஆனால் எடுக்காது.
நாங்கள் பிடிக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம். ஆனால் என்ன பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் பத்தாது, பட்டு பட்டு மாட்டிக்கிட்டே இருக்கும்.
பாருங்க, உயிர் உயிரோடு இருக்குது.
உயிரோட இருக்குமாண்ணா?
ஆமாம், வாலில் இப்படி கோர்த்து,
ஆ
என்னமோ இருக்குடா முருகா, சுத்துதுடா.
வாலில் இப்படி கோர்த்து இப்படி மாட்டிடணும்.
ஓகே ஓகேண்ணா.
போட்டோன்னு எடுக்கும் பகலில், நைட்டு இப்போ எடுக்கிறது இல்லை.
போடுங்க போடுங்கண்ணா. அடே கிருஷ்ணா, மீன் பிடிக்கலையா நீ?
ப்ரோ இந்த ஆரம்பிச்சிட்டேன் ப்ரோ.
எல்லாம் பிடிச்சி தள்ளிட்டு இருக்காங்க. பல மீனை பிடிக்கிறவங்க கூட கம்முன்னு இருக்காங்கடா. நீ தான் எட்டு லைட்டு அது இதுன்னு கெட்டப்பாக உட்காந்துருக்க.
ப்ரோ பெரிய லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்ட்டாக ஒரு பெரிய மீனை பிடிப்போம் ப்ரோ. இங்கே பாருங்க, நம்ம பையனை
இந்த வரைக்கும்
ஏய் சூப்பரா.
ஆ
நைட்டு நேரத்தில் நிறைய மீன் மாட்டுது மக்களை. பகலை விட நைட்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக மாட்டிகிட்டு இருக்கு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா மண்புழுவை போட்டு பிடிக்கிறாங்க. என்ன கீழே விழுந்துருச்சா? அங்கே பாருங்க, அதுக்குள்ள. சூப்பர் சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் மேல போடுறதுக்கு
அவங்களுக்கு தான் மக்களை நிறைய மீன் மாட்டிட்டு இருக்கு. இருக்குல்லையே அந்த டீம் தான் நிறைய மீன் பிடிச்சிருக்காங்க. ஏன்னா அங்கிட்டு போயிட்டு இருக்கீங்க?
இதான் மீனை பிடிக்கிறாங்க, எடுத்து விட்டுறலாம்.
அண்ணே பாவனே, அவங்க தான் நிறைய பிடிச்சிட்டு இருக்காங்க.
நம்மளை விட்டு போட்டு பிடிக்கணும்.
மக்களை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மீன் மாட்டுது. இப்போ ஆள் இந்த இடத்துக்கு எல்லாம் ஒரு ஒரு ஆளாக வந்துட்டு இருக்காங்க.
தூண்டி பையில அதுல தான்டா இருக்குது. இல்லடா ஒரு பை, அந்த பை
பார்த்து பார்த்து ரொம்பவே டேஞ்சராக இருக்குது மக்களை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழி.
தூண்டி பையன்டா.
இந்த குழி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி இருபத்தஞ்சு அடி ஆழம் இருக்குமாம்மா. அதனால தான் இங்கே நிறைய மீன் மாட்டுது. ரொம்ப ஸ்லோப்பாக இருக்கனால வலிக்கிறது ஈஸியாக அந்த இடம்.
சொல்லிட்டு இங்க பாருங்க ப்ரோ.
ஓடு மாட்டிச்சா மேலே சுத்து. மக்களே ரொம்ப நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா ஒரு மீனை பிடிச்சிருக்கான். ராடு பார்த்தீங்கன்னா மக்களே வளைஞ்சிட்டு இருக்கு.
நம்ம அல்ட்ராலைட் அதில் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ராடுக்கு சொந்தக்காரங்க பாரு டென்ஷன் ஆகிட்டு இருக்கான்.
பாருங்க ராடு எந்த அளவுக்கு வளையுதுன்னு மட்டும் பாருங்க.
மக்களே மீன் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மாட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல தான் நிறைய மீன் மாட்டுது. அதனால எல்லாரும் கூட்டம் கூட்டமாக இந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய ஜிலேபியா இருக்குது. இந்த ஜிலேபியெல்லாம் பிடிச்சிட்டு போய் இப்போ நம்ம அருமையாக வறுக்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு வறுக்கலாம். இந்த இடம் தான் மக்களை, இந்த இடத்துல மட்டும்தான் மீன் பார்த்தீங்கன்னா நிறைய மாட்டுது. என்ன காரணம்னு தெரியல. இந்த இடத்துல நிறைய மீன் இருக்குது. அது மட்டும் கிடையாது, நம்மளோட டீம்மேட்ஸ் பார்த்தீங்கன்னா பிரித்து இந்த இடத்த அளந்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே ஒரு பதினஞ்சு பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இருக்கிறதுல அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் டவுசர் போட்டிருக்கான கீழே இருக்கான தான் நிறைய மாட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மீன் மாட்டிகிட்டு இருக்கு. இப்போ இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா உயிரோட ராலை கோர்த்து கோர்த்து போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. உயிரால போட்டு எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காருன்னு பாருங்க. இங்கே பாருங்க, உயிரோட வச்சிருக்காரு.
இங்கே பாருங்க மக்களே, கிட்டத்தட்ட இவர் தான் மேன் ஆஃப் the மேட்ச்னு நினைக்கிறேன். பல மீனை பிடிச்சி வச்சிருக்காரு. என்னென்ன மீன் இருக்குன்னு தெரியல. கருஞ்சிலேபி மக்களே, கொத்து கொத்தா கிடக்கு பாருங்க. பாருங்க மக்களே, எவ்வளோ ஜிலேபி மீன். நல்லா அருமையாக மொறு மொறுன்னு வறுத்தரலாம். அவர் ஜிலேபி எடுத்துட்டு போய் நம்ம வறுத்தோம்னா மிதிச்சிருவாரு. இப்போ அசன்னாக்கு பார்த்தீங்கன்னா நல்லதாக ஒரு ஜிலேபி மாட்டிக்கிச்சு.
ஓ, மிஸ் ஆயிடுச்சு. அங்க இது இது இருக்கானா?
அவரோட தூண்டில் செட்டப்பே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக என்னமோ ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஹேண்ட் கிரிப்பு ஃபுல் செட்டப்போட இருக்கு. மக்களே, கிருஷ்ணாவுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மாட்டிருக்கா இல்லையாடா?
ப்ரோ பெருசு ப்ரோ.
எங்க
எங்க
கிருஷ்ணாவுக்கு மட்டும் எல்லாம் செத்து போன மீன் மாதிரி இருக்கு மக்களே, அடிக்கவே மாட்டேங்குது. போடு மக்களே, அருமையான மீன் மாட்டிருக்கு. எவ்வளோ நேரம் இருக்கு வெயிட்டு? அண்ணா ரெண்டு கிலோ இருக்க மாட்டிருக்கேண்ணா.
இரநூறு இரநூறு.
இரநூறு தான். ஒரு இரநூறு முந்நூறு கிலோ சொன்னா தானே நல்லா இருக்கும்.
அடுத்து இங்க.
அண்ணா நீங்கள் பிடிச்சிங்களா? இடத்துக்கு வந்தோன்னே அதிர்ஷ்டம் ஆரம்பிச்சிருச்சாட்டு இருக்குண்ணா. மக்களே, இந்த இடத்துக்கு மாறி அண்ணன் வந்தோடனே பார்த்தீங்கன்னா மீன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஏன்னா என் பக்கத்துல நின்னு போட்டிருக்காருல, அவர் மாட்டாம இருக்கு.
சூ சூப்பர் சூப்பர்ண்ணா.
எங்க பையங்கடா?
இந்த இடம் பாருங்க மக்களே, எவ்வளோ கருகும்னு இருக்குன்னு. ஆனால் யாருமே பயப்பட மாட்டேங்கிறாங்க கொஞ்சம் கூட.
நான் மட்டும் தான் பயந்து ஹெட்லைட்டை போட்டு உட்காந்துட்டு.
நம்ம கிருஷ்ணாவுக்கு பார்த்தீங்கன்னா பேயினா போயாதான் லைட்டு கீட்டெலாம் போட்டு பாதுகாப்பாக உட்காந்துருக்கான். மக்களே, நம்ம அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் சைஸில் மீன் மாட்டி இருக்கு. ஆனால் கொஞ்சம் கிட்ட காட்டினா மக்களே, நல்ல பெரிய மீனாக பிடிச்சிருக்கிற அண்ணே.
கௌபி அவனே இங்க
இதுக்கு மூஞ்சி காட்டக்கூடாது. அதான் நான் காட்டிட்டு இருந்தேன்.
அண்ணே கெத்தா காட்டு. சூப்பர்ண்ணா. இங்க பாருங்க, வெறும் மயில் ரெக்கையில தான் ஃப்ளோட்டு செஞ்சுருக்காங்க.
ப்ரோ நல்லா ஃப்ளோட்டே போடல ப்ரோ.
நீ ஃப்ளோட்டும் போடல, மீனும் பிடிக்க மாட்டேங்கிறா.
நீ தூண்டி போறதே வேஸ்ட் தான்.
எல்லா மீன் பிடிக்கிற ஆட்டக்காரங்களும் வெறும் மயில் ரெக்கை தான். அந்த கிருஷ்ணா பாயில மட்டும் பாருங்க மக்கள், என்னத்தை போட்டு வச்சிருக்கான்னு.
பையன் குடிக்கிறேனா? யாரை பார்த்து என்ன கேள்வி?
எடுத்துட முடியாது.
மாட்டிக்கிச்சுடா மாட்டிக்கிச்சுடா தூக்குடா
ஏ சூப்பர்ரா மக்களே, இப்போதான் நம்ம பசங்க மீனை பிடிக்க கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிருக்கானுங்க.
ப்ரோ, மாட்டிக்கிச்சு.
மாட்டிச்சா? வணக்கம். கிருஷ்ணாவுக்கு மாட்டிக்கிச்சு. போடு போடு.
சைஸை பாரு.
இருக்கிறதுலே குட்டி மீன் உனக்கு மட்டும் தான் எப்படா மாட்டோம்? மீன் வர வைக்கிறதுக்காகண்ணா.
இற மீனுக்கு இற
மாவை காட்டுங்கண்ணா எப்படி இருக்குன்னு. என்ன மாவுண்ணா அது?
மைதா மாவு, சத்து மாவு, அரிசி மாவு, அரிசி, முட்டை, அப்புறம் எசன்ஸ்.
ஆ ஆ ஆ இவ்வளவு மிக்ஸ் பண்ணி போடுவீங்களா?
ஆமாம்,
ஏதோ ஒரு வித்தியாசமான மாவை போடுறாங்க மக்களே ஜிலேபி மீனுக்காக. இதை போட்டு எவ்வளோ நேரம் கழிச்சுண்ணா மீன் வரும்?
என்ன மீன் மீன் போனால் ஒரு ten minutes அவ்வளோதான்.
Bro பிஷான் பிஷான்
டென் மினிட்ஸ்லேயே மீன் வந்துருமா மக்களே? அங்கே ஒருத்தனை மீன் மாட்டிக்கிச்சு அதுக்குள்ளே. ஏண்டா இவர் மாவு போட்டால் நீ மீன் பிடிச்சிட்டு இருக்கியா?
ப்ரோ நல்ல மான்ஸ்டர் சைஸ், மான்ஸ்டர் சைஸ்.
அவன் ராடை உடைக்க பிளான் போட்டுங்கிறாங்க. போய் கொலை பண்ணிட்டு வந்துடலாம்.
வண்டு ப்ரோ ராட்டி இன்னையோட ஐஸ்
சூப்பர்ண்ணா. எல்லாமே பார்த்தீங்கன்னா சாதாரண மூங்கி குச்சி தான். ஆனால் மீன் பார்த்தீங்கன்னா பட்டாசாக மாட்டிக்கிட்டு இருக்கு. டப்பு டப்பு டப்புன்னு மாட்டிக்கிட்டு இருக்கு எல்லாருக்குமே. இந்த இடத்துல இருக்க ஜிலேபி பார்த்தீங்கன்னா நல்லா கரு கருன்னு இருக்குது மக்களே. இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நல்லா கடிச்சிக்கிட்டு இருக்கு. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அடிச்சிச்ச மீன். ஏ போடு.
நாங்கள்
இங்கே பாருங்க மக்களே, சூப்பர் சூப்பர் ஸ்ட்ரைக். ஐயோ ஓடுது ஓடுது.
உர்றா, டேய், நீ உர்றா, நீ உர்றா, உர்றா, நீ உர்றா. இருக்கு இந்த பாடு பட்டு இருக்கிறான்.
சூப்பர் சைஸ், இன்னும் அரை கிலோ இருக்க மாட்டிருக்கு. போடுறா போடுறா. மக்களே, நாங்கள் நிறைய ஜிலேபி மீன் பிடிச்சிட்டோம். எல்லாமே எங்களுக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஜிலேபி தான் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் இப்போ நாங்கள் மொறு மொறுன்னு வறுக்க போகிறோம். எல்லா மீனும் பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்குது. நம்ம டீம்மேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள என்ன மீன் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அவங்க நைட்டு ஃபுல்லாக மீன் பிடிச்சி நிறைய மீன் பிடிப்பாங்களாமா. ஆனால் நமக்கு டைம் இல்லை. ஆனால் நம்ம இந்த மீன் எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி அருமையாக வறுக்க போகிறோம். எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. மக்களே, நாங்கள் பிடிச்ச எல்லா மீனையும் பார்த்தீங்கன்னா அசேனோட கடைக்கு எடுத்துகிட்டு வந்து இப்போ தான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கறிக்கடையை விட்டுட்டு இப்போ எங்களுக்கு மீன் சுரண்டுற வேலையை ஆரம்பிச்சிட்டாரு.
ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ.
இங்கேயே மீனை சுரண்டி இங்கே பாருங்க முட்டி இருக்குது. அப்படியே போட்டு வெட்டி கடையிலே வச்சு அப்படியே பொரிச்சு எடுத்துடுறது. இன்னைக்கு நல்லா சுரண்டுங்க, அப்புறமா வியாபாரத்தை பார்த்துக்கலாம்.
நாட்டு ஜிலேபி ப்ரோ இது. ஏன் ப்ரோ?
ஆ அதை வெட்டுவோம்.
நீ கூப்பிட்டு தொலைல ப்ரோ, நான் கூப்பிட்டு
ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக வெட்டிக்கிட்டு இருக்காங்க மக்கள். இங்கே பாருங்க மக்களை, எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு. இந்த மாதிரி உள்ள கருப்பு இருக்கும், அந்த கருப்பை ஃபுல்லாக எடுத்துடணும். இந்த மாதிரி ஃபுல்லாக சுரண்டி எடுத்துடணும்.
கத்தியோட
நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி கோடு போட்டாச்சு. அருமையாக இருக்குது. ஒரு தான் நமக்காக மீனை க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. எவ்வளோ இருக்குது அந்த மீனோட வெயிட்டு?
இது ஒன்று வந்து ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும்.
நூற்றம்பது கிராம் இருக்குமா? இப்போ கிட்டத்தட்ட இதில் ஒரு கிலோவுக்கு மேலே மீன் இருக்கா?
ஒன்றரை கிலோ, ஒன்றே முக்கால் கிலோ இருக்கும்.
இல்ல ப்ரோ, நிறைய அதுல
மக்களே இங்கே பாருங்க, மீனை ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி நல்லா அருமையாக கடை மசாலா போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்கு மசாலா ரெடி பண்ணி கொடுக்குறவர் பார்த்தீங்கன்னா அசேன். இவரோட கடையில் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். என்ன அசேன் ப்ரோ, எப்படி?
ப்ரோ நீங்க சாப்பிட்டு பார்த்து ரிசல்ட் சொல்லுங்க ப்ரோ.
ஓகே ஓகே. சப்ஸ்கிரைபருக்கும் மீன் வேணும்னா கண்டிப்பாக கிடைக்குமா?
கண்டிப்பா பண்ணிக்கலாம் ப்ரோ. அவங்க இருக்கிற இடத்துக்கு வந்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அல்ல மீன் ஃபிஷ் சென்டர் வச்சிருக்கோம் ப்ரோ. நம்ம ஆர்டர் வந்து நம்ம டேம் ஃபிஷ்ஷு, சி ஃபிஷ்ஷு எதாக இருந்தாலுமே வீட்டுக்கே வந்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அதோ பச்சை மீன் நம்மள்ட்ட கிடைக்கும். மசாலா வேணாலும் போட்டு நம்ம பெரிய பெரிய ஆர்டர்னாலும் பண்ணி கொடுத்துடலாம், சின்ன ஆர்டர்னாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
மக்களே, மீனை பார்த்தீங்கன்னா நல்லா ஊற வச்சு நம்ம அசேன் ப்ரோ எடுத்துட்டாரு. இப்போ வறுக்க போகிறோம்.
ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா கடையில் மீன் வறுக்க போகிறோம். இப்போ அசன் கடையில் தான் வறுக்க போகிறோம். பாருங்க, அவரோட மீன் வறுவலுக்காக எல்லாம் உட்காந்துருக்கோம். மக்களே, நாங்கள் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அருமையாக மீன் வறுத்துட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிடுச்சு. இப்போ வேற வழி இல்லாதனால நமக்கு மீன் வெட்டி கொடுத்தாருல அவரோட கடைக்கு வந்திருக்கோம். அவருமே மீன் கடை தான் வச்சிருக்காரு. அவர் கடையில வந்து இப்போ நாங்கள் மீனை வறுத்துட்டு இருக்கோம். ப்ரோ, மீன் வெந்துருச்சா?
சூப்பரா இருந்துச்சு.
மக்களே, மீன் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வெந்திருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா அருமையாக வேக வச்சாச்சு. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கடையிலே வச்சு வறுத்துட்டு இருக்கோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாங்கள் மீனையும் வறுத்துட்டு இருக்கோம். என்ன ப்ரோ, வெந்துருச்சா?
சூப்பரா ப்ரோ, உங்களுக்காக நம்ம கடையில ஸ்பெஷலா மசாலா ரெடி பண்ணி வறுத்துருக்கோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பா நீங்க டேஸ்ட் சொல்லியே ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா நல்லா அருமையா இருக்க மாட்டிருக்க மீன். நமக்காக பார்த்தீங்கன்னா அவங்க கடையிலே மசாலா போட்டு அவங்களே வறுத்து கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு கண்டிப்பா சாப்பிட்டு பார்க்கலாம். மீன் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம வறுத்தா கூட வருமான்னு தெரியல. சாப்பிட்டு பார்க்கலாம். எனக்கு வாய் ரொம்பவே ஊறுது. என்ன எனக்காக வறுத்தீங்களா?
இது ஸ்பெஷல் மசாலா ப்ரோ, உங்களுக்காகவே.
ஐயோ, நமக்காக பார்த்தீங்கன்னா வறுத்துருக்காரு.
நீங்க சாப்பிட்டு பாருங்க ப்ரோ, நீங்க சாப்பிட்டு பாருங்க.
கண்டிப்பா எனக்கு வாய் ஊறுது மக்களே. நான் சாப்பிட்டு பார்க்க போறேன். மீன் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச ஜிலேபி மீன் அவரோட கடையிலே மசாலா போட்டு நமக்காக வறுத்து எடுத்துட்டு வந்திருக்காரு. கண்டிப்பா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. வாங்க
வாங்க எல்லாரும்
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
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 மக்களே, மீன் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையா வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நானே சாப்பிட்டு பார்க்கறேன். அசன்னா, நான் தான் ஃபர்ஸ்ட்.
நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எனக்கு ஆர்வமா இருக்குங்க.
ஆ, இங்க பாருங்க மீனை. மீன் பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கு. நாங்க வெறும் ரோட்டு ஓரத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். மணி இப்ப பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆகுது.
எப்படி இருக்கு ப்ரோ?
நல்லா காரமா இருக்கு. ம், எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கு.
நீங்க மறுபடியும் வருவீங்க நாளைக்கு பாருங்க. சவுண்டா சொல்லிட்டா
இப்படி வறுத்து கொடுத்தா நான் டெய்லியுமே வருவேன்.
கண்டிப்பா வாங்க ப்ரோ, எப்போ வந்தாலும் ஒரு கிடைக்கும்.
இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க நீங்க வறுத்த மீனை. எப்படி இருக்கு பாஸ்?
சத்தியமா சொல்றேன், வேற லெவல் டேஸ்டா இருக்கு.
ஏ மக்களே, அவன் வறுத்தான்னு போய் சொல்றான்.
அப்படின்னு இல்ல, அதனால இல்ல, இது அளவான பதத்துல வறுத்தனால மசாலாவோட டேஸ்ட்டும் மீனோட டேஸ்ட்டும் தெரியுது. இதே நம்ம ரொம்ப மொறுவல வறுத்தோம்னா மசாலாவோட டேஸ்ட்டும் தெரிஞ்சிருக்காது.
உண்மையாவே
நான் அப்படியே முன்னாடி சொன்ன மாதிரி தான் இது.
உண்மைதான் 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 மக்களே, ரொம்பவே நல்லா இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. மீன் பாருங்க எந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி வந்திருக்குன்னு. கொதிக்கிற எண்ணெயில போட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு வரும் பார்த்தா நான் ரொம்பவே நல்லா இருக்கு. எல்லாரும் பசியில இங்க கத்திட்டு இருக்கானுங்க. எல்லாருக்கும் கொடுக்கணும், இல்ல கொன்றுவானுங்க.
சரி வாங்க ப்ரோ.
அசன்னா சாப்பிட்டு பாருங்க.
உண்மையிலே வேற லெவல் ப்ரோ, சத்தியமா செம டேஸ்ட்.
அருமையான டேஸ்ட். நான் கடல் மீன் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஆற்று மீன் வேற லெவலில் இருக்கு. கடல்
சூப்பராக வந்திருக்கு. நல்லா எப்படி சொல்கிறது, ரொம்ப முருகலாகவும் இல்லாமல் ரொம்ப பதமும் இல்லாமல் மீடியமாக சூப்பராக வந்திருக்கு.